அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலி ஊடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து சற்று முன் யாழில் யுவதியோரால் தற்கொலை செய்து உயிர் மாய்த்த சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதை குறித்து தான் இன்றைய தினம் இந்த காணொலியூடாக விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இந்த சம்பவமானது காலையில், அதாவது வந்து அதிகாலையில் இந்த சம்பவமானது நடந்தது. அது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது யாழில் வரணி பகுதியில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. உண்மைக்குமே இதை நான் அறிஞ்சகையோட எனக்கும் வந்து ஒரு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. ஸோ இந்த காலத்திலே இப்படியெல்லாம் தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொள்வாங்களான்னு ஒரு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. உண்மைக்குமே அந்தந்த நேரங்களில் இப்படியான செயல்பாடுகள் நடந்தது தான். ஆனால் இந்த காலத்தில் அப்படியான செயல்பாடுகள் குறைஞ்சு கொண்டே போயிட்டு இருந்தாலும் இந்த சம்பவம் வந்து வரணி பகுதியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றே சொல்லலாம். அதாவது வந்து இது என்னத்துக்காக நடந்தது, ஏன் இந்த யுவதி வந்து உயிரை மாய்த்து கொண்டவா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நேற்றைய தினம் ஒரு இளைஞனோரால் சுட்டிபுர பகுதியில், அதாவது வந்து வரணி சுட்டிபுர பகுதியில் ஒரு குளத்தொண்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டவர். ஸோ அவர் வந்து தாமரை பூ பறிக்க சென்ற இடத்துல உயிர் மாய்த்த சம்பவம் நடந்தது என்று சொல்லி நியூஸின் மூலம் நாங்களும் அறிஞ்ச நாங்கள். அதே மாதிரிக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பேரும் அப்படி சொல்லியிருந்தவங்க. அப்போ அதனை தொடர்ந்து இன்றைக்கும் அதே பகுதியில் இப்படியான ஒரு இழப்பு சம்பவம் நடந்தது என்று சொல்லிக்க பெருமளவில் ஒரு வேதனையை தான் ஏற்படுத்துது. ஸோ அது இன்றைக்கு ஏன் அந்த இழப்பு சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நேற்றைய தினம் உயிர் மாய்த்த இளைஞனுடைய காதலி, யோசிச்சு பாருங்கள், இந்த காலத்தில் காதலி உயிர் மாய்க்கிறாங்களாம். ஸோ இதெல்லாம் அந்தந்த காலங்களில் நடந்தது. உண்மைக்குமே வந்து காதல் என்று சொன்னால் அது வந்து ஒரு புனிதமானது அப்படின்னு சொல்லி இருந்தது. ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் காதல்ன்றதெல்லாம் வந்து ஒரு கத்தரிக்காய் மாதிரி தான் போய்கொண்டிருக்குது. ஸோ அந்த வகையில் உண்மைக்குமே இந்த விஷயம் வந்து ஒரு பேரதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ காதலன் உயிர் மாய்த்த சம்பவம் தெரிஞ்சு இன்றைய தினம் அவங்களுடைய காதலி, பதினெட்டு வயசான காதலி தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் பெரிய அளவில் ஒரு வேதனையை தான் ஏற்படுத்தியிருக்கு. உண்மைக்குமே வந்து காதல்ண்டா இப்படித்தான் இருக்கணுமென்ற வகையில் அந்த தங்கச்சி வந்து தன்னுடைய முடிவை தானே தேடித்து. ஸோ காதலன் வந்து இன்னும் கணவனாக கூட மாறையில. ஸோ நிறைய கால வாழ்க்கையும் இல்லை. பதினெட்டு வயசுண்டேக்கு ஒரு குறுகிய கால காதலாக தான் இருக்கும். ஸோ அந்த குறுகிய கால காதலிலேயே தன்னுடைய உயிரை மார்க்கிற மார்க்கிற அளவுக்கு காதலி கிடைக்கிறதுக்கு உண்மைக்குமே வந்து எல்லாருமே வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியான வகையில் இன்றைய தினம் இந்த யுவதி தன்னுடைய உயிரை மாய்த்து தன்னுடைய காதலனுடைய போய் சேரணும்னு சொல்லி போய் சேர்ந்துட்டாங்க. உண்மைக்குமே இந்த விடயம் வந்து அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவாக விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் நாங்களும் பார்க்க எங்களுக்கும் இது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஸோ இந்த விடயத்தை கட்டாயம் எல்லார் மத்தியிலே நான் பதிவு செய்யணுன்றதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ இது வந்து எந்த இடத்துல நடந்தது, என்ன மாதிரி நடந்ததுன்றதை குறித்து ஒரு பெரிய தகவல் வாசிக்கிறேன்னு கேளுங்க. அதாவது வந்து இது என்ன மாதிரி நடந்தது, எங்கே நடந்ததுன்றதை குறித்து தெளிவாக போட்டிருக்கு. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன்னு பாருங்கள். தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் இருந்து நேற்று பதினேழாம் திகதி இளைஞன் ஒருவனின் சடலம் மீட்கப்பட்டது. குளத்தில் தாமரைப்பூ பறித்த போது அவர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்த பதினெட்டு வயதான காதலி இன்று அதிகாலை தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சுட்டிபுரத்திற்கு அருகிலுள்ள குளம் ஒன்றில் இளைஞனின் சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இளைஞனின் மரண செய்தியை அறிந்த பதினெட்டு வயதான காதலி பதினெட்டாம் திகதி அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். வரணி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான யுவதி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலமும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுட்டு. உண்மைக்குமே வந்து இந்த விஷயம் வந்து ஒரு பேரதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், உங்களுடைய ஆத்மா இறைவனடி சேரணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம். உண்மைக்குமே வந்து இறப்புகள் நடக்கிறேன்னு சொன்னால் வயசு போன நேரங்களில் இறப்புகள் நடந்தால் அதை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி இளம் சமுதாயங்கள் செத்து கொண்டு போவைக்க அதை பார்க்க ஒரு சரியான ஒரு மனவேதனையாக தான் இருக்கும். ஸோ ஸோ அந்த பிள்ளைகளை பறி கொடுத்த அம்மாக்களுக்கு தான் தெரியும் எந்த தூரத்தில் வேதனைப்பட்டு கொண்டு இருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ இப்படி சம்பவங்கள் எல்லாம் வேறு வேறு இடங்களில் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் முதல் முறையாக வரணி பகுதியில் இப்படியான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. உண்மைக்குமே இது வந்து ஒரு மனவேதனையை தான் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு செய்தியாக அமையுது. அதே போன்று முல்லைத்தீவு பகுதியில் ஒரு அம்மா ஒரு ஆள் காணாமல் போயிருக்காங்க. ஸோ காணாமல் போய் ஏழு நாள் ஆயிட்டுது. அப்போ அதை பார்க்க எங்களுக்கும் ஒரு மனவேதனையாக இருந்துச்சு. அப்போ எங்களது சேனல் மூலமும் இதை வந்து தெரியப்படுத்துவோம்ன்றதற்காக இன்றைய தினம் அவங்கள பற்றியும் சில கதையை இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொள்கிறேன். உண்மைக்குமே வந்து காணாமல் போய் ஏழு நாள் ஆயிட்டு, ஏழு நாளாக இன்னுமே வந்து அவங்கள குறித்து எந்த ஒரு தகவலுமே கிடைக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதை பற்றி தெரிஞ்சவங்க கட்டாயம் அவங்களுக்கு அறிய தரும் விதமாக எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்றை அனுப்பியிருக்காங்க. தம்பி, உங்களால் முடிஞ்சால் இதை வந்து உங்களுடைய யூடியூப் தளத்தில் கதைச்சி போடுங்க, அது ஒரு வகையில் எங்களுக்கு உதவியாக இருக்குமென்ற படிக்கு கேட்டிருக்காங்க. இந்த அம்மா தான் காணாமல் போயிருக்கா பாருங்கள். வடிவாக பாருங்கள். ஃபோட்டோவும் வந்து பெருசாக தெளிவண்டு இல்லை, ஓரளவாக இருக்கிற ஃபோட்டோவை எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த அம்மா தான் காணாமல் போயிருக்கா. குறித்த நபர் தொடர்பில் தகவல் தெரிந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் அல்லது அவங்களுடைய தொலைபேசி இலக்கம் இரண்டு போட்டிருக்காங்க. அதாவது வந்து ஒரு நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு எழுபது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மற்ற நம்பர் உண்டு சைபர் எழுபத்தி ஏழு சைபர் ரெண்டு ஐம்பத்தி மூன்று இருநூற்றி பத்து எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அறிய தருமாறு குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உண்மைக்குமே வந்து இவரை பற்றி யாரும் அறிஞ்சிருந்தாலோ எங்கேயாவது கண்டிருந்தாலோ கட்டாயம் வந்து இந்த குடும்பஸ்தாருக்கு அறிய கொடுக்கும் வகையில் இதை வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ எங்களுடைய வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்கள் வந்து எங்கேயாவது இந்த அம்மாவை நீங்கள் கண்டிருந்தால் கட்டாயம் இந்த குடும்பத்துக்கு நீங்கள் அறிய கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இந்த ரெண்டு நியூஸும் தான் இன்றைய தினம் எனக்கு அவசரம் அவசரமாக கிடைக்கப்பட்ட News. அதை வந்து நான் உங்களுக்கு உங்கள் முன்னுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த இறந்த ரெண்டு பேருக்கும் வந்து உங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்து கொண்டு அப்படியே ஆத்மா சாந்தி அடையணும் என்று இறைவன் அடியில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். பாய்.